ஹலோ ஹாய் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் என்ற பல்லாவரம் சந்தைக்கு தான் நண்பா வந்திருக்கோம். இந்த பல்லாவரம் சந்தையில் பார்த்தா என்னோட குட்டி கேஸும் நிறைய குட்டி குட்டியான பெட்ஸ்லாம் வாங்கி போய் வளர்த்துருக்கேன். இந்த பெட்ஸ்லாம் வந்து இன்றைக்கி நான் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக ஒரு அழகான கடையை வந்து நான் ரிவ்யூ எடுக்க வந்திருக்கேன். இந்த கடையில் இருக்க பெட்ஸை உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்களை தேடி உங்களுக்கு வீடியோஸ் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வீடியோஸ் கண்டினியூ வந்துட்டு இருக்கு நண்பா. உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி. வாங்க நண்பா வீடியோக்குள்ள போகலாமா?
கோழில இறந்து போனா கூட எனக்கு போட்டோ அனுப்புங்க. நான் உங்களுக்கு காசு என்னவோ இல்ல பொருள் வேணாலும் நான் தரேன்.
ரீப்ளேஸ் பண்ணி தரேன்றீங்க.
ஆமா, எந்த பொருளானாலும் சரி நான் கேரண்டி தருவேன் என் பொருளுக்கு.
ஓகே.
இப்போ நம்ம கேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MBK பிளாக்ஸ்லேருந்து வந்து கேட்டிங்கன்னா அவங்க சஜஸ்ட் பண்ணாங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம ப்ரைஸ் கம்மி பண்ணி தரலாம். கொஷன் கேட், ஹைஜாட்டிக் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங், ஃபோட்டோ ஷூட், அந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ரெண்ட்டுக்கு.
எல்லாமே அந்த கரண்ட் மூலியமா வருதா இல்ல வந்து?
இல்ல இல்ல, கரண்ட்ல வந்து பாதி தான் வைப்போம். அதாவது வந்து 10%ல 1% வைப்போம். மீதி வந்து தாய் கோழி கிட்ட. இது வந்து பொந்தாங்கோழி சொல்லுவாங்க. இது வந்து முட்டை போட்டுட்டே இருக்கும், அடை காக்காது.
ஓகே.
365 நாள்ல 300 நாள் முட்டை போடும், 65 நாள் போடாது.
கோழிங்களுக்குலாம் அந்த வெயில் காலத்துல வந்து ஒரு மாதிரி சீக்கு பிடிக்குதுல்லக்கா?
அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், சீக்கு பிடிக்காம இருக்குன்னா நிறைய தண்ணி வைக்க கூடாது.
ஆ,
வெயில் டைம்ல மதியம் காலையில ஒரு ட்ரிப், சாயந்தரம் ஒரு ட்ரிப் தான் வைக்கணும். மதிய நேரத்துல தண்ணி வைக்க கூடாது. அப்படின்னா கோதுமை கம்பு ஊற வச்சு போட்டோம்னா அந்த ஊற தண்ணியிலே சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அப்படி சீக்கு வந்தா குப்பைமணி இலை, கொஞ்சோண்டு வேப்பலை, ஒரு சொட்டு மிளகு, கொஞ்சம் பூண்டு இஞ்சி வச்சு அரைச்சி போட்டுடணும். அது வாயில போட்டுட்டு கூண்டுல தனியா அரைச்சி இற வச்சிடலாம். தண்ணி ஒரு நாள் ஃபுல்லா வைக்க கூடாது, மறுநாள் தண்ணி வைக்கணும்.
என் பேர் மொய்தீன் அப்துல் காதர். கருங்கோழி வந்து ஆக்சுவலா வந்து மெடிசனுக்கு தான் புரோட்டீன் ஜாஸ்தி. நீங்க நாட்டுக்கோழியை விட கருங்கோழி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ சத்து ஜாஸ்தி, எனர்ஜி அதிகமா கிடைக்கும். ரெண்டாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நாங்க இந்த வாரத்துல இந்த பல்லாவரத்துல வந்து 10 வருஷமா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இங்க வந்து நாட்டுக்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, கருங்கோழி, சோனாலி, இந்த மாதிரி பொந்தங்கோழி இருக்கு எங்ககிட்ட. இதெல்லாம் நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பெருசு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. சோனாலி பார்த்தீங்கன்னா பெருசு வந்து உங்களுக்கு 600 ரூபா, 500 ரூபா. பொட்டக்கோழி சேவல் 600 ரூபா வரும் மினிமம். ரெண்டாவது கருங்கோழி பார்த்தீங்கன்னா 600 ரூபா, 700 ரூபா வரும். அது புரோட்டீன் ஜாஸ்தி இருக்கலே வந்து கருங்கோழி தான் ஆக்சுவலா வந்து புரோட்டீன் ஜாஸ்தி.
விலை சொல்றீங்களா இல்ல?
ரெண்டாவது டேஸ்டாவும் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கருங்கோழின்றது நிறைய பேர் வந்து கருப்பு கலர்ல கோழியை கொடுத்துட்டு உள்ள வந்து மஞ்சள் வெள்ளை கலர்ல இருக்கும். அப்படிலாம் கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறது ஸ்கின் வந்து பிளாக்கா இருக்கும். நீங்க அறுத்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே செம டேஸ்டா இருக்கும். அதே போல கறியும் சரி போனும் சரி பிளாக்கா தான் இருக்கும். நம்பி வாங்கிட்டு போலாம். நம்ம கிட்ட பார்த்த வரைக்கும் கருக்கோழி உண்மையை சொல்லி கையில கொடுத்துட்டு போடுவோம்.
என் பேர் ஆபிதா. கூசு வாத்து, பெக்கின் வாத்து, நாட்டு வாத்து எல்லாமே வச்சிருக்கோம். இது சின்ன கருங்கோழி.
இது வந்து 2 மாசம் கருங்கோழி.
ஓகே.
இப்ப கருப்பு கலரா இருக்குன்னு சொல்லிட்டு கருப்பு கலர் கருங்கோழின்னு வாங்க. ஆனா ஸ்கின்ன பார்த்தா தெரியும் கருங்கோழின்ட்டு உங்களுக்கு.
ஆக்சுவலாக மெடிசன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்களா? என்னென்ன மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? என்ன மெடிசன்?
இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரத்த அணுக்கள் இல்லைன்றாங்க, நோய் இருக்கிற அவங்களுக்குலாம் இந்த ரத்தமே இல்லைன்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து நல்லா இருக்கும். ரத்த சோகை அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது வந்து 70% நாட்டு சத்து, நாட்டுக்கோழியோட இருக்கு. புரத சத்து அதிகமா இருக்குது, இதுல விட்டமின்ஸ் அதிகமா இருக்குது நாட்டுக்கோழியோட.
இதோட எக் எப்படி இருக்கும்? என்ன கலர்ல இருக்கும்?
இல்ல நாட்டுக்கோழி மாதிரி தான் ப்ரௌனா இருக்கும், உள்ள மட்டும் டார்க் ஆரஞ்சா இருக்கும், கரு மட்டும் டார்க்கா இருக்கும்.
அந்த கரு மட்டும் டார்க். ஓகே.
நாட்டுக்கோழி ஆரஞ்சு கம்மியா இருக்கும், அதை விட இது அதிகமா இருக்கும்.
சைஸாக ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்குங்களா?
சைஸ் எல்லாமே ஈவனா தான் இருக்கும், உள்ளதான் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இது வந்து அடை காக்காது.
ஆ,
இதோட முட்டையை எடுத்து நம்ம நாட்டுக்கோழியில வச்சுதான் அடை காத்து குஞ்சு பொரிக்கும்.
அந்த போந்தா கோழிகளை வச்சு அடக்காக்குற மாதிரி இருக்குங்களா?
மொந்தா கோழியில நாட்டுக்கோழி மட்டும் தான் அடை காக்கும். இது வந்து நிறைய முட்டை போடும். எதுக்கு அடை உட்காரும்? ஒரு சில கோழி உட்காரும், ஒரு சில கோழி உட்காராது.
Okay okay.
அப்புறம் இது உட்காரும் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது.
இப்போ இந்த கருங்கோழியில அந்த போந்தா கோழி மாதிரி ஏதாவது டைப் எதாவது இருக்கா?
இல்ல டைப்ல அப்படிலாம் இல்ல. இது வந்து நல்லா இருக்கும். இது வந்து நாட்டுக்கோழினா டைமிங் கூவும், இது அப்படி கிடையாது. எப்ப நினைக்குது அப்ப கூவிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது வந்து நல்லா இருக்கும். சில பேர் வந்து கூவுற சேவல் கூவணும் வீட்டுல அப்படின்வாங்க. அப்ப வந்து இது 24 ஹவர்ஸ் கூட கூவினே இருக்கும். இது பேர் வந்து 300 ரூபா தரும். சைஸ் பெருசு. இதே சைஸ் கம்மியா இருந்தா 250 ரூபா 200 ரூபா கூட தருவோம்.
எவ்வளோ சொன்னீங்க? 300?
ஆமா பேர். இது கிண்ணி கோழி இது பேரு. இது வளர்த்தோம்னா பாம்பு பூச்சி எதுவும் வராது. அதே மாதிரி இதோட கறியோ இதோட முட்டையோ சாப்பிட்டோம்னா நமக்கு பேக் பெயினுக்கு நல்லது.
ஓ,
நமக்கு 2 நாளே நம்ம மாத்திரை எல்லாம் சாப்பிட்றத விட இதை சாப்பிட்டோம்னா நமக்கு 2 நாளே ரிசல்ட் தெரியும், அந்த வலி எல்லாம் குறையும். வீட்டுல நம்ம கோழிங்கெல்லாம் வச்சிருந்தா பாம்பு பூச்சி எல்லாம் வரும், அதுக்கெல்லாம் வராது இது வளர்த்தோம்னா. இது நாட்டுக்கோழி மாதிரிதான், இதுவும் நாட்டுக்கோழி ரகம் தான். இது பேர் சோனாலின்வாங்க. நல்லா இருக்கும், முட்டைக்கு நல்லா இருக்கும். முட்டை வச்சு அடக்காத்து குஞ்சு பொரிக்கும். பிரீட் நிறைய வரும்.
என்ன டிஃப்ரென்ஸ்க்கா? சோனாலின்றது எதை வச்சு சொல்றீங்க?
இது வெளியூர் கோழி, நம்ம ஊர் கோழி கிடையாது.
ஓகே
நம்மளது வந்து நாட்டுக்கோழி, நம்ம ஊர் கோழி இல்ல, இது வெளியூர் கோழி. ஆனா நல்லா இருக்கு, வளர்க்கெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே.
இந்த நோயெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல தாக்க மாட்டேன். இது நாட்டுக்கோழியில பெருவடை. இது முட்டை நல்லா 20 முட்டை போடும். அடக்காத்து குஞ்சு பொரிக்கும். 2 கோழி அடை உட்கார வச்சுட்டு ஒரு கோழி பக்கம் அனுப்பி விட்டுறலாம். எல்லா கோழி குஞ்சுங்களும் ஒண்ணு வந்து அடை தெளி விட்டுறலாம். அது ஸ்பெஷல். 50 கோழி குஞ்சு விட்டாலும் மேய்ச்சி கூட்டு வரும். நாட்டுக்கோழியில சிறுவடை எத்தனை வருஷம் ஆனாலும் 1.5 கிலோ மேல ஏறாது.
அப்படியா?
இது வெடை. ஏன்னா இது முட்டைக்கு ஸ்டேஜுக்கு வரல. இது 12 முட்டை 13 முட்டை வைக்கும்.
நீங்க சொல்றது 12 13ன்றது நாள் கணக்குங்களா எப்படி? அது
இல்ல இல்ல முட்டை முட்டை கணக்கு தான் சொல்றேன்.
ஒரு மாசத்துக்கா?
இல்ல இல்ல இப்ப முட்டை ஃபர்ஸ்ட் டைம் முட்டை போட்டுச்சுன்னா 12 முட்டை போடும். அது அடை உட்கார முடியாது. ரெண்டாவது வாட்டி 12 போட்டுச்சுன்னா அடை உட்கார வைக்கலாம். 3 மாசம் 3 மாசம் கழிச்சு திரும்ப முட்டை வைக்கும். நீங்க உடனே முட்டை வேணா முட்டை வந்து தரமா இருக்காது, சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
அடை உட்கார வைக்க முடியாது. ஒரு 3 மாசம் கேப் விட்டீங்கன்னா முட்டை அடை உட்கார வைக்கலாம், கொஞ்சம் தரமா இருக்கும் கோழி.
இது வான்கோழிங்க, மேல் ஃபீமேல் இருக்கு. கிலோ கணக்குனாலும் கிலோ கணக்கு போட்டு வாங்கி கொடுத்துடலாம். 350 ரூபா கிலோ. வாங்குறது வந்து வான்கோழி எல்லாருமே வந்து 10 கிலோ 5 கிலோன்னு வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி வாங்காதீங்க, தயவுசெய்து சொல்றேன். அதிகபட்சம் 7 கிலோ 8 கிலோக்கு மேல எடுக்காதீங்க. அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். பொட்டைக்கோழி வந்து அதிகபட்சம் 4 கிலோக்கு மேல எடுக்கக்கூடாது.
பேர் Siva.
ஓகே.
நம்ம சென்னை 61 பெட் ஃபார்ம் வச்சிருக்கோம். நம்ம மோஸ்ட்லி கேட் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட சேலுக்கு பார்த்தீங்கன்னா டால் ஃபேஸில் ஒயிட் கிட்டன் இருக்கு, ப்ளூ ஐலையும் இருக்குது, நம்ம நார்மல்லையும் இருக்குது, கேலிகோன்னு ஒரு ப்ரீட் அதுவும் வச்சிருக்கோம். நீங்கள் கேட்டில் என்ன ப்ரீட் கேட்டால் நம்ம கிட்ட எல்லா கலர்லையும் நம்ம கிட்ட அவைலபிளாக மேட்டிங்க்கும் இருக்குது, அடுத்தது கிட்டனும் நம்ம கிட்ட சேலுக்கு இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நங்கநல்லூரில் இருக்குது. ஃபார்ம் பேர் வந்து சென்னை 61, இன்ஸ்டா ஐடி பேரும் சென்னை 61 பெட் ஃபார்மு. சரி, யூடியூப் சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை 61. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். எனி டைம் நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நம்ம வந்து கேட் நம்மக்கிட்ட இருக்கும். கேட் மட்டும் இல்லை ப்ரோ, நம்மக்கிட்ட sugar glider, conure, African, cockatiel, finches எல்லா பெட்டுமே நீங்கள் பெட்டு அசசரிஸ், ஃபிஷ் டேங்க் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து கேட்கலாம். நம்ம டேரெக்டாக உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு கேட்டாலும் கொடுக்கலாம்.
உங்ககிட்ட என்ன எத்தனை டேஸ் வந்து அந்த குட்டி வந்து அவைலபிள் இருக்கும் உங்ககிட்ட?
நம்மகிட்ட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 60 டேஸ் தான் ப்ரோ. நம்ம 60 டேஸ் கம்மி கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா 60 டேஸ் வரைக்கும் மதர் மில்க்ல இருந்தே ஆகணும் கிட்டன். அப்படி இருந்தால் வேக்சினேஷன் வந்து 60 டேஸ்க்கு அப்புறம் தான் போட முடியும்.
அந்த வேக்சின் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு
நம்ம கிட்ட நம்ம கொடுத்த அடுத்த நாள் நீங்கள் போய் வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் குட்டி வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும், கொடுத்த க்ரோத் பக்காவாக இருக்கும். ரெண்டாவது இவங்க எல்லாமே வெஜிடேரியன். இவங்க வந்து நான்வெஜ் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
இந்த ரேட்டை பிடிக்கிறதோ இல்லை வெளியே போயிடுறதோ வெளியே சுற்றணும்னு மோஸ்ட்லி இவங்க வந்து ஏசி ரூம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி, ஏசியை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக்காலேருந்து எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்க ஆளை தவிர வேற யாருக்கிட்டையும் வந்து அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டாக இருக்காது.
என் நேம் வந்து சூர்யானா. நான் வந்து தண்டர்பேட்டை டிப்போவில் இருக்கேன்.
ஓகே, சொல்லுங்க.
இது பேர் வந்து மைஸ். இது நேம் வந்து பேண்டட் மைஸ் சொல்லுவாங்க. இது வந்து ஹாம்ஸ்டர். 10லேருந்து 14 குட்டி வரைக்கும் போடும்.
ஓகே.
இது லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் 4 வருஷம் வரைக்கும் லைஃப் டைம் தான் இதுக்கு.
ஓ,
4 வருஷம் லைஃப் டைம் இதுக்கு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால்.
ஓகே.
அதை காப்பாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 குட்டி போட்டுச்சுன்னா வந்து 5 குட்டி 6 குட்டி தான் காப்பாற்றணும்.
ஆக்சுவலி பேக்கிங் வந்து எப்படி ப்ரோ பண்ணுவீங்க சொல்றதுனால?
எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஜ் டைப் தான் ப்ரோ. இதுக்குன்னே வந்து டிராவலிங் கேஜ்னு நம்ம கிட்ட இருக்கு. அந்த கேஜில் நம்ம போட்டு கொடுத்துருவோம். பக்கா சேஃபாக உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க மூலமா டேரெக்டாக வந்து அப்ரோச் பண்ற யாராவது கஸ்டமர்ஸ் யாராவது கேட்பாங்க இல்லையா, வெளியூர்ல இருந்து மதுரை அந்த மாதிரி, அவங்களுக்கு வந்து நீங்க வந்து கொடுக்க முடியுமா?
ஆமா, கண்டிப்பா நாங்களே பேக் பண்ணி அவங்களுக்கு பஸ்ல அனுப்பி விட்டுருவோம். அவங்க பிக்கப் பண்ணி வாங்கிக்கலாம்.
கொரியர் சார்ஜஸ் எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க?
இல்ல அவங்க பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்தா போதும், நமக்கு அதோட சார்ஜர் வேணாம்.